ஓடி அறைங்க 20 பேர் எட்டாருங்க, வீட்டை சுத்தி ரவுண்ட் பண்றீங்க. தீவிரவாதி என் புள்ள. வேற ஏதாச்சும் பொண்ணுக்கு எடுத்துட்டா ஒரு சமாச்சாரத்துக்கு வந்தாங்க சொல்லு சார். எல்லா பசங்க கேக்கு வெட்டி அது இது பண்ணானுங்க. அது பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணுறது தப்பு தான். நான் தப்பு இல்லைன்னு சொல்லலை நான். ஆமாம் சார், ஒரு முறை தப்பு பண்ணேன் சார், நான் இல்லைன்னு சொல்லலை சார். நீ அதுவே கன்ஃபார்மாக பண்ணீங்கன்னா எத்தனை முறை தப்புன்னு சொல்ல முடியும்? ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்னா ஒரு தப்பு மன்னிச்சு அந்த ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வைக்கிறத தான் காவல்துறை பார்க்கணும். மிரும்ப விரும்பி அதை இது பண்ணிக்கினே இருந்தா இன்னும் எதுக்கு சார் அது? அந்த குழந்தை படிக்கிற குழந்தைய வந்து அவன் லைஃப்பை இவங்கள தானே காலி பண்ண சார். ஃபோன் பண்ணி கொடு, நீ இட்டுன்னு வாம்மா, நான் இட்டுன்னு போகிறேன் இன்னும் நீங்கள் சொல்லலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. முதல்ல காலேஜுக்கு போனேன் சார். அதான் பர்த்டே ஃபங்க்ஷனுன்ட்டு எல்லா பசங்க கேக்கு வெட்டி அது இது பண்ணானுங்க. அது பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணுறது தப்பு தான். நான் தப்பு இல்லைன்னு சொல்லலை நான். அன்னைக்கு வந்து பிடிச்சாங்க. அண்ணன் மறுநாள் ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு. தலையில் இருக்கிற மூளையில் இருக்கிற நரம்பு வச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு 7-8 மாசமாக வச்சிருந்தேன். ஒரு வாரம் கழிச்சு என் புள்ள ஹாஸ்பிட்டலில் வந்து திருப்பி ரெண்டாவது வந்தாங்க. அந்த கேஸ் ஒன்றும் உக்காருக்கல. ரெண்டாவது வந்தாங்க, என் புள்ள ஹாஸ்பிட்டலில் தாங்க சார்னு சொன்னால் ஒத்துக்கலை. விசாரணைன்ட்டு போனால் திருப்பி கேஸ் போட்டாங்க. திருப்பிட்டுக்குன்னு போனாங்க சார். மூணாவது நாலாவது வேலைக்கு போயிட்டு வந்து படுத்துனுங்க. அவன் தான் குடும்பத்தை காப்பாற்றுறான். எங்களால் யாரும் போகல, இவரும் போக முடியாது. ஹாஸ்பிட்டலில் மாத்திரை மருந்து தான் சார். என்கொயரின்னு தான் கூப்பிட்டாங்க. வந்தாங்க, உள்ளே வச்சுட்டு இருக்கிறாங்க சார். ஒவ்வொரு முறையும் அவன் படிப்பு என்ன ஆகுறது, எதிர்காலம் என்ன ஆகுறது. வேளாண்மை ஸ்கூலில் படிக்க வச்சு நான் 12 லட்சம் செலவு பண்ணேன். கூலி வேலை செஞ்சு தான் பண்ணேன். ஆனால் என் பிள்ளைக்கு ஒரு விமர்சனம் கிடையாது. கேஸு மேலே கேஸு போட்டு என்ன சொல்ல முடியும் சார்? ஆமாம் சார், ஒரு முறை தப்பு பண்ணேன் சார், நான் இல்லைன்னு சொல்லலை சார். நீ அதுவே கன்ஃபார்மாக பண்ணீங்கன்னா எத்தனை முறை தப்புன்னு சொல்ல முடியும்? ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்னா ஒரு தப்பு மன்னிச்சு அந்த ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வைக்கிறத தான் காவல்துறை பார்க்கணும். மிரும்ப விரும்பி அதை இது பண்ணிக்கினே இருந்தால் இன்னும் எதுக்கு சார் அது? நானும் எவ்வளோ பொறுத்துக்கு தான் சார் போனோம். ஆனால் ஒரு முறை என் பிள்ளைய வந்து பிடிச்சா மொத்த பேர் இதுதான் நான் எழுதி வச்சுட்டே போவேன். ஒரு பசங்க படிக்கிறாங்கன்னா எல்லா பசங்களுக்கும் தான் பாதுகாப்பு. என் பையனுக்கு பாதுகாப்பு கூட நான் சொல்லலை. ஆனாலும் என் மனசுக்கு எடுத்து கிடைக்குது முடியல சார். அதனால தான் இன்னைக்கு மீட்டிங்னு சொன்னாங்க, நான் வந்தேன். என் குடும்பத்தில் யாரும் வருமானம் கிடையாது. குளிச்சுன்னு பின்னாடி பின்னாடி ஓடிடுறாங்க. தீவிரவாதி பிடிக்கிற பொம்பளை குளிச்சுன்னு இருந்தா இப்படி பின்னாடி வருவாங்களா? ஏன் வராங்க? முன்னாடி இருந்து இன்னும் ஆதாரம் வச்சிருக்கிறீங்க, காட்டுங்க என்கிட்ட செல்ல காட்டுங்க. என் பிள்ளை இதை தப்பு பண்ண எதுவுமே காட்டலையே. நேரம் வர்றீங்க, வச்சு போட்டு போயினாக்கிறீங்க, போட்டுக்கின்னு எடுத்துன்னு போறீங்க. ஒரு ஊர்ல எத்தனை முறை தப்பு பண்ணுவோம்? ஒரு குழந்தைக்கெல்லாம் தெரியாதா? அந்த குழந்தை படிக்கிற குழந்தைய வந்து அவன் லைஃப்பை இவங்கள தானே காலி பண்ண சார். ஃபோன் பண்ணி கொடு, நீ இட்டுன்னு வாம்மா, நான் இட்டுன்னு போகிறேன் இன்னும் நீங்கள் சொல்லலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ஓடி அறைங்க 20 பேர் எட்டாருங்க, வீட்டை சுற்றி ரவுண்ட் பண்ணுறீங்க. தீவிரவாதி என் புள்ள.
வேற ஏதாச்சும் பொண்ணுக்கு எடுத்துட்டா ஒரு சமாச்சாரத்துக்கு வந்தாங்க.
காவல்துறையில கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறையில கேட்டபோது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு முன்னாடி பல முறை மாணவர்களிடம் எச்சரிச்சிருக்கோம்.
சொல்லு சார், சொல்லுங்க சார். ஆமாம் சார். சார் ஒரு முறை தான் சார் தப்பு பண்ணான்.
அது எப்படி தப்பு பண்ணா ஒருத்தர் அடிக்கடி பண்ணிட்டே பண்ணாங்க.
அது எவிடன்ஸ் இருந்துச்சு சார், நான் பார்த்தேன் சார். எவிடன்ஸ் இருந்துச்சு. பசங்க கை தட்டுறது, பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணுறது, நானும் பப்ளிக்லேருந்து தான் வரேன், என்ன கூட டிஸ்டர்ப் பண்ணுறது, அது எல்லாம் 10 பேர் கேட்கலாம் சார், தப்பு இல்லை சார். ஆனால் இது வந்து பல முறை இதுவே செஞ்சுன்னுங்கிறது ரொம்ப தப்பு.
குறிப்பிட்ட ஆளுங்க பிடிக்கிறாங்க. அதான்
அவன் என்ன ஏதாச்சும் பண்ணிப்பான், என் குடும்பத்தில் ஏதாச்சும் நடக்கும், அதெல்லாம் ஒரு இதுவா? நீங்களும் சொல்லுங்கள் சார். எங்களுக்கு அவ்வளோ படிப்பறிவு கிடையாது, நாங்களும் சார்.
இப்போ நீங்க எதுக்காகம்மா வந்திருந்தீங்க?
இப்போதான் சார் வேலைக்கு போயிட்டு நைட்டு வந்து படுத்துங்கிறேன் சார். காலையிலேருந்து வந்தாங்க சார். இந்த பக்கம் தட்டுறாங்க, பின்னாடி பக்கம் குளிச்சுன்னுக்கிறேன் நான். பின்னாடி பக்கம் 4 பேர் வந்துட்டாங்க, முன்னாடி பக்கம் ஒரு 4 பேர் வந்துட்டாங்க. சார் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரில சார்னு நான் கேட்குறேன். இல்லைம்மா நீ கதவை திறமான்னு சொன்னாங்க. கதவு நாங்கள் எப்பவுமே லாக் பண்ணிட்டு தான் படுப்போம். கதவு திறந்தா உள்ளே வந்தாங்க சார். உள்ளே வந்தது தான் சார் எனக்கு தெரியும். அப்படியே தோல் மேலே கை போட்டுக்கின்னு எந்த எப்படின்னு சார் என் கையில் காட்டல சார், இட்டுக்குன்னு போயிட்டாங்க சார். இதுதான் சார் நடந்துச்சு.
இப்போ எதுக்காகம்மா வந்திருக்கீங்க?
ஒரு மீட்டிங் இருக்குது, இது மாதிரி வந்து பேச போகிறாங்கன்னு சொன்னாங்க சார்.
மீட்டிங் இருக்கு, வர சொன்னாங்க.
அதனால வந்தேன் சார்.
வந்து என்ன கேட்குறீங்க? என்ன கேட்குறீங்க?
அதை தான் சார் கேட்குறேன். அவன் லைஃப்பு போயிடுச்சு சார். அவன் லைஃபுக்கு ஏதாச்சும் பண்ண சொல்லு சார். நான் என் பிள்ளைய படிக்க வைக்கணும் சார். வேறு ஒன்றும் நான் கேட்கல, சொத்து சுதந்திரமாக நான் கேட்கல. என் பிள்ளைக்கு லைஃப் தான் சார் கேட்குறேன் நான்.
எங்க இருக்காப்புல?
இன்னைக்கு 26 நாள் ஆயிடுச்சு. எத்தனை நாள் ஆயிடுச்சு?
26 நாள் ஆகுது.
26 நாள் இருக்குது சார். வெயில் கூட கொடுக்கல சார். என் பிள்ளை அவ்வளோதான் சார் இருக்கிறான்.